மகனதிகாரம். நாட்களைப் போலவே உந்தன் நகர்வும் மெல்ல மெல்ல புலப்படுகிறது என்னுள். எந்தன் இதய துடிப்பை விட நின் இதயம் இருமடங்கு இரட்டிப்பாய் துடிக்குமாமே. இதோ மேடிட்ட வயிற்றில் கரம் வைத்து கதைக்கிறேன் உன்னோடு. நீயோ எந்தன் உணர்வுகளுக்கு செவிமடுத்து மெல்ல மெல்ல அசைவின் மூலம் வெளிப்படுத்தி விடுகிறாய் உந்தன் உந்துதலை. இதோ நீ என்னுள் கருவாகி உருவான நாள் முதலாய் நானுமோர் பிரம்மாவாகினேன். உன்னை பார்த்து பார்த்து செதுக்குகிறேன். செதுக்குவது நானானாலும் உன் உருவமறியா அப்பாவிதான் நான். உள்ளம் உவகை கொள்ளவே உதிரத்தால் உணவளித்து காத்திருக்கிறேன் உன்னுருவம் காணவே. உன்னை கொஞ்சி கொஞ்சி பேசுகையிலே நீ உடலை மெல்ல மெல்ல அசைத்தே உணர்வுகளை வெளிக்காட்டுகையில் கொஞ்சம் கொஞ்சமாய் அடிமையாகிறேன் நான் உந்தன் அசைவுகளுக்கு. மறுமுறை உந்தன் அசைவிற்காய் தவமிருக்கிறேன். அழகிய உந்தன் மேனி என்னுள் சுற்றி படர்கையில் நிந்தன் வாசமறிகின்றேன். எந்தன் பனிக்குடமதில் மலர்ந்த பனிமலரே, உன்னை சுற்றி படரும் தொப்புள் கொடி வழியே என் வாசம் உணர்கிறாயா நீ? தாயிவளின் அன்பும் துடிப்பும் புரிகிறதா உனக்கு? உன்னை காணவே நிமிடங்களை எல்லாம் வருடங்களாய் எண்ணி கடத்தி கொண்டிருக்கும் என் ஆழ்மனதின் ஏக்கங்கள் புரிந்தறிவாயோடா என் செல்லமே.